ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకోను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
பிரணவாகார விமான சேஷ சாயியான எம்பெருமான் சத்தியலோகத்திலே பல ஆண்டுகள் நான்முகனால் திருவாராதனம் முதலானவை கண்டருளி பிறகு சூரியனும் நான்முகனின் நியமனப்படி சத்தியலோகம் வந்து அந்த பிரணவாகார விமான சேஷசாயியான எம்பெருமானை பல ஆண்டுகள் திருவாராதனம் செய்தருளி பிறகு அவன் தன் குமாரனான வைவஸ்வத மனுவை அழைத்து இந்த திவ்ய விமான சேஷசாயியான எம்பெருமானை பற்றிய வைபவத்தைச் சொல்லி ஆராதிக்கும்படியாக நியமித்தருளினான். அந்த வைவஸ்வத மனுவும் திருவஷ்டாட்சர மந்திரத்தாலே பல ஆண்டுகள் அந்த எம்பெருமானை ஆராதித்து அவன் தனது குமாரனான இக்ஷ்வாகுவை அழைத்து நான்முகன் மூலம் சூரியதேவன் வழியாக தமக்கு வந்த சிறப்பையும் அந்த பிரணவாகார விமான சேஷசாயியான எம்பெருமான் சிறப்பையும் எடுத்து கூறி தமக்கு உபதேசமாக கிடைக்கப் பெற்ற திருமந்திரத்தையும் உபதேசித்து அனுதினமும் சத்தியலோகத்திற்கு வந்து இந்த எம்பெருமானை ஆராதிக்கும்படி நியமித்து அந்த வைவஸ்வத மனு பரமபதத்தை அடைந்தார். தனது தகப்பனாரான வைவஸ்வத மனுவின் நியமனமடியாக அனுதினம் சத்தியலோகம் சென்று அந்த எம்பெருமானை திருவஷ்டாட்சர மந்திரத்தாலே ஆராதித்து அந்த எம்பெருமானை பூலோகத்திற்கு எழுந்தருளச் செய்ய வேணுமென்று வசிஷ்டரை குருவாகக் கொண்டு அவர் நியமனமடியாக அது முதலாக பிரணவாகார விமானத்தோடு கூடிய ஸ்ரீமன் நாராயணன் சத்தியலோகத்திலிருந்து பூலோகத்தில் அயோத்தி மாநகரை வந்தடைந்தார். பிறகு இக்ஷ்வாகு அரசனின் பரம்பரையில் ஸ்ரீ ராமபிரானுக்கு சக்கரவர்த்தி திருமகன் ஆராத்திய தெய்வமாக பரம்பரா பிராப்தமாக ஆனார். இத்தை வால்மீகி பகவான் ஸ்ரீராமாயணத்திலே சகபத்ஞா விசாலாக்ஷ்யா நாராயணம் உபாகமத் என்ற ஸ்லோகமுகத்தாலே அருளிச் செய்தார்.
எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நாலு மூன்று ஆறு ஒன்பது எட்டு.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
శ్రీరంగనా కృష్ణనా దేవకి నందనా.
ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
శ్రీరంగనా కృష్ణనా దేవకి నందనా.
Rama Atma Ramananda Ramana Achyuta Keshava Harinarayana Achyuta Keshava Harinarayana Atma Ramananda Ramana Atma Ramananda Ramana భవభయహరణ వందిత చరణ భవభయహరణ వందిత చరణ రఘుకుల భూషణ రాజీవలోచన.